ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா, நம்ம பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா அடுத்த கல்வியாண்டில் வந்து புதிய பாடத்திட்டம் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஸோ போன கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா 1, 6, 9, 11ஆம் வகுப்புலாம் வந்து புதிய பாடத்திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5, 7, 8, 11, 12ஆம் வகுப்புக்கெல்லாம் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி புதிய பாடத்திட்டம் வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க, ஸோ இது குறித்த ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பள்ளி கல்வி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்புக்கும் வந்து புதிய பாடத்திட்ட பணிகள் வந்து நிறைவு பெற்றிருக்குங்க. ஸோ இது வந்து ஜூன் 3ஆம் தேதி முதல் வந்து அரசு பள்ளி மாணவ மாணவிக்கு வந்து இலவசமாக பாடநூல் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஜூன் 3ஆம் தேதி வந்து இலவசமாக வந்து பாடப்புத்தகம் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. பட் வந்து ஜூன் 10ஆம் தேதிக்கு வந்து இது தள்ளப்படுறாங்க. ஏன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் வந்து தாமதமாக திறக்கப்படும்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். ஸோ கடந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா 1, 6, 9, 11ஆம் வகுப்புக்கெல்லாம் வந்து புதிய பாடத்திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களாகட்டும், பேராசிரியர்களாகட்டும், வல்லுநர்களாகட்டும், உளவியல் நிபுணர்களாகட்டும், ஸோ இவங்களை கொண்டு தான் பார்த்தீங்கன்னா போன கல்வியாண்டுக்கான பாடத்திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா மாணவர் மத்தியிலாகட்டும், பெற்றோர்கள் மத்தியிலாகட்டும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்காங்களாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வன்மையான பக்கங்களாகட்டும், அந்த QR குறியீடாகட்டும், யூடியூப் இணைப்பாகட்டும், அது மட்டும் இல்லாமல் மொபைல் ஆப் மூலிமா வந்து பாடத்திட்டங்களை வந்து பதிவிறக்கம் செய்யும் முறையாகட்டும், ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா பல புதிய அம்சங்கள் வந்து கொண்டதான் அந்த பாடத்திட்டங்கள் அமைஞ்சிருக்குங்களாம். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து அறிமுகப்படுத்தின பாடத்திட்டம் வந்து நல்ல வரவேற்பை பெற்றதுனால ஸோ பேலன்ஸ் இருக்க வகுப்புலாம் பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்ட பணிகளை வந்து கடந்த ஆண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அதாவது பேலன்ஸ் இருக்க வகுப்பு பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5, 7, 8, 11, 12 வகுப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதமே வந்து புதிய பாடத்திட்ட பணிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ இப்போ வந்து அது நிறைவு பெற்றிருக்குங்க. ஸோ அடுத்த கல்வியாண்டில் வந்து பள்ளிகள் ஓப்பன் பண்ண உடனே புதிய இலவச பாடப்புத்தகங்கள்லாம் வந்து இஷ்யூ பண்ணுவாங்களாம். ஸோ இது குறித்த பாடத்திட்ட குழுவினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2, 7, 10, 12 இந்த வகுப்பு தான் பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டம் வந்து இந்த கல்வியாண்டு முதல் வந்து அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த அரசாணையை வந்து திருத்தப்பட்டு அனைத்து வகுப்புக்கும் பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டு முதலே வந்து புதிய பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதா. ஸோ இந்த பாடத்திட்ட பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் வந்து முழுவீச்சில் நடைபெற்று முடிஞ்சிச்சுங்களாம். ஸோ அதாவது டிஎன் சாக்ரேட் பார்த்தீங்கன்னா இந்த பாடத்திட்ட வடிவமைப்பை வந்து முடிச்சுட்டாங்களாம். ஸோ இந்த 8 வகுப்புக்கும் பார்த்தீங்கன்னா பிற மொழிகள் உட்பட 200க்கும் மேற்பட்ட பாடங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குங்களாம். ஸோ ஒவ்வொரு பாடத்துக்கான வடிவமைப்பை முடிஞ்ச அப்புறம் வந்து அதை வந்து பேராசிரியர் கொண்ட குழுவினர் வந்து மேலாய்வு செய்வாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் வந்து அந்த புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்களாம். ஸோ இதில் வந்து பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நீட் எக்ஸாம் ஆகட்டும், இல்லை ஜேஇ எக்ஸாம் ஆகட்டும், ஸோ அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான முக்கிய பாடநூல் வந்து அதில் இணைக்கப்பட்டிருக்குங்களாம். ஸோ மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்தனையை தூண்டும் வகையில் வந்து பாடப்பகுதிகளை வந்து இணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா பாடத்திட்ட பணிகள் வந்து முடிஞ்சிருக்குங்க. ஸோ இந்த கோடை விடுமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த பாட நூல்கள் அச்சிடும் பணி வந்து விரைவில் நடைபெற போகுதுங்களாம். ஸோ திட்டமிட்டபடி பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டு முதலே வந்து ஜூன் 3ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறக்கும் போதே மாணவ மாணவிக்கெல்லாம் வந்து இலவச பாடநூல்கள் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா லேப்டாப்பும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு. ஸோ இந்த தகவல் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.